விடுதலை டூ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம்யூனிசம்ன்ற ஒரு கட்சியோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் புத்தகத்தில் அதிகமாக படித்த வெற்றிமாறன் வந்து அதை ஒரு கமர்ஷியல் சினிமாவில் கலந்து கொடுக்கும்போது எல்லாத்துக்குமே அது புரிஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பல விஷயம் அரசியலை பற்றி அதிகமாக இந்த விடுதலை டூ படத்தில் சொன்னதுனால படம் வந்து கதையாகவோ இல்லை அரசியல் ரீதியாகவோ முழுமையாக எனக்கு புரியலன்னு சொல்லணும். நான் திரும்ப அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய தடவை அந்த படத்தை பார்க்க பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நான் ஏன் இதை ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறேன்னா, விடுதலை ஒன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் வந்து அந்தளவுக்கு இருக்காது. குமரேசுங்கிற ஒரு போலீஸ்காரர் வந்து பெருமாளுங்கிற ஒரு ஒரு போராட்டவாதியின் போலீஸ்காரங்களால் சொல்லப்படுறவர் வந்து போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வராரு. அதோட கதை நீட்டாக புரிஞ்சு அவர் எந்த மாதிரி இயக்கத்தில் இருந்தவர் அப்படின்றதெல்லாம் வந்து லைட்டாக மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த பா இந்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது மொத்தத்தையும் முழுசாக ஒரே ஒரு கதை ஒரே ஒரு பார்ட்டில் மொத்தமாக சொல்லவும் சொல்லணும் அப்படின்னு நினச்சனால அதை டக்குன்னு எங்களால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் என்ன சொல்லணும்னா இந்த ஒரு விஷயத்தில் எனக்குள்ளே வந்து இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நிறையா கேள்விகள் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு வந்து அரசியல் பார்வைகள் வந்து அந்தளவுக்குலாம் கிடையாது. எனக்கு வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம ஊரில் நிறையா கட்சிகள் இருக்குது, அதுலேயும் பெரிய பெரிய கட்சிகளாக இருக்குது. அறுபது வருஷம் எழுபது வருஷம் அந்த மாதிரிலாம் ஆரம்பித்து அறுபது வருஷம் எழுபது வருஷம் ஆன கட்சிகள்லாம் இங்கே இருக்குது. ஆனால் அந்த கட்சிகளையோ ஒரு தத்துவத்தையோ ஒரு அரசியலையோ நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து விடுதலை டூ படம் வந்து எனக்கு எழுப்பியிருக்கு. இதுக்கு வந்து நான் வெற்றிமாறன் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.